உறவுகளுக்கு நடுவுல என்னைக்குமே அகங்காரங்கிறது இருக்கக்கூடாது. ஏன்னா எங்க அகங்காரம் இருக்கோ அங்க நாங்கிற அகங்காரமும் வந்துடும். நான் அப்படிங்கிற அகங்காரம் வந்துட்டா அங்க நாம்ங்கிற வார்த்தைக்கு நிரந்தரமா இடம் இல்லாம போயிடும். இதுல உண்மை என்னன்னா, அகங்காரங்கிறது பயந்தாங்கோழி. நாம அழிஞ்சு போயிடுவோமோன்னு அது பயப்படும். அதனாலதான் அது நம்மையும் பயமுறுத்தும். நம்முடைய அடையாளத்தை இந்த அகங்காரம் எப்பவும் அழிச்சிடும். அதுக்கு ஒரு விஷயம் தெரியாது. ரெண்டு பேர் வாழ்க்கையில ஒருத்தர்கிட்ட அகங்காரங்கிறது இருந்தாலும் அது அவங்கள ஸ்திரமா வாழவே விடாது. அவங்க வாழ்க்கையை அதை ஆட்டி படைக்கும். ஒரு சந்தோஷமான ஸ்திரமான வாழ்க்கைய வாழணும்னா ரெண்டு உறவுக்கிடையில சரிசமமான எடை இருக்கணும், சரியான மரியாதை இருக்கணும், ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கணும். அந்த இடத்துல நீங்க எதையும் இழக்க மாட்டீங்க. எல்லாமே கிடைச்சாச்சு அப்படிங்கிற சந்தோஷத்துல இருப்பீங்க.